கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிற்பகுதியில் தர்மத்தின் தலைவன் படம் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகை kushboo. நவரச நாயகன் கார்த்திக் நடித்து வரும் வருஷம் பதினாறு படத்தில் ஃபாசில் இயக்கிய படமும் இவருக்கு ஒரு நல்ல அறிமுகத்தை பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து பல படங்களில் நடித்த kushboo பி வாசு இயக்கிய சின்னத்தம்பி படத்துக்கு பிறகு தமிழ் சினிமா ரசிகர்களின் கனவு கன்னியாகவே மாறி முதலிடத்தில் இருந்தார். தொடர்ந்து ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், சரத்குமார் என பிற முன்னணி நடிகர் நாயகருடன் நடித்தார். இயக்குனர் சுந்தர்சியை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இரண்டு பெண் பிள்ளைகளின் தாயான நிலையிலும் kushboo ஐம்பத்தி நாலு வயதிலும் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நடித்து தான் வருகிறார். பாஜகவில் தேசிய மகளிர் ஆணையத்தில் உறுப்பினராகவும் இருக்கிறார் kushboo. சமீபத்திய நேர்காணலில் தன்னுடைய நடிப்பு அனுபவங்களை குறித்து பேசிய kushboo பல சுவாரஸ்யமான அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். அந்த வகையில் சத்யராஜ், கவுண்டமணி, மனோரமா ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து விட்டார்கள் என்றால் அங்கே ஒரு பிரளயமே வந்துவிடும். அந்த அளவுக்கு காமெடி செய்வார்கள். நான் சத்யராஜுடன் நடித்த படம் பிரம்மா. இந்த படத்தில் ஒரு பக்கம் சத்யராஜ், மற்றொரு பக்கம் கவுண்டமணி, அந்த பக்கம் மனோரமா ஆச்சி. என்னுடைய நிலைமையை நினச்சி பார்க்கவே முடியாது. எனக்கு அவங்க பேசுகிற லாங்குவேஜ் அப்போவே புரியாது. அவங்களோட சேர்ந்து நானும் நடிக்கணும். நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப எனக்கு முக்கியம். அவங்க கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருந்துச்சு. அவங்க ஷாட் முடிஞ்ச அப்புறம் வெளியே போக மாட்டாங்க. அப்போது கேரவனும் கிடையாது. கவுண்டமணி எப்படி நடிக்கிறாங்க, ஆச்சியம்மா எப்படி நடிக்கிறாங்க, சத்யராஜ் எப்படி நடிக்கிறாங்கன்னு ஒருத்தரை ஒருத்தரை வந்து பார்ப்பாங்க, கவனிப்பாங்க. என்ன அப்புறம் அதுக்கு அவங்க ரியாக்ஷனும் கொடுத்து நடிக்கணும். கேமராவுக்கு முன்பு காமெடி செய்வதை காட்டிலும் கேமராவுக்கு பின்பு அவர்கள் செய்யக்கூடிய காமெடிக்கு அளவே இருக்காது. அங்கே நான் இருக்கிறத கூட மறந்து காமெடி செய்து கொண்டிருப்பார்கள். என்னை கண்டுக்க கூட மாட்டாங்க. இருந்தாலும் நான் வம்படியாக சென்று, ஏன்பா நான் இங்கே ஒரு பொண்ணு இருக்கேன், இங்கே என்கிட்டலாம் வந்து பேச மாட்டீங்களான்னு கேட்பேன். அப்போது என்னது பொண்ணா, ஏன்பா இங்கே ஏதோ பொண்ணு இருக்காம பார்த்து சொல்லுங்கப்பா என சத்யராஜ் கலாய்ப்பார். என்னை ஒரு பொண்ணாக கூட அவர்கள் பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு காமெடி கலர் என படப்பிடிப்பு தலைமை கலகலவென இருக்கும் என்று சமீபத்திய நேர்காணலில் பேசியிருக்கிறார் நடிகை kushboo. உண்மையிலேயே இந்த நாலு பேர் சேர்ந்தாலே ஒரு காமெடி கலாட்டாவாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.